சிவனின் சதியான தாட்சாயினியின் தந்தை தட்சன் சில வரங்களைப் பெறுவதற்காக யாகம் ஒன்றினை மேற்கொண்டார். இந்த யாகத்திற்கு சிவனைத் தவிர அனைத்து கடவுளர்களும் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இதனை அறிந்த தாட்சாயினி தனது தந்தை தட்சனிடம் நீதி கேட்கச் சென்றாள். சென்ற இடத்தில் தட்சன் சிவனை அவமதிக்கும் வகையில் பேசியதால் யாகத்தை நிறுத்தக் கோரி அவள் யாக நெருப்பில் சென்று உயிரை மாய்த்துக் கொண்டாள். இதை உணர்ந்து அவ்விடத்திற்கு வந்த சிவன் தாட்சாயினியின் நிலைமையைக் கண்டு கடும் சினம் கொண்டார். மறுகணமே வானத்தில் பேர் முழக்கம் ஏற்பட்டது. அந்த க்ஷணப்பொழுதிலே வீரபத்திரர் தோற்றுவிக்கப்பட்டார். அவர் அந்த இடத்தையே முற்றாக அழித்து தட்சனின் தலையை கொய்து அந்த யாகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். சிவனின் வியர்வை துளியிலிருந்து தோன்றியதால் வியர்வை புத்திரன் என்று பெயர் பெற்று பின்பு வீரபத்திரன் என்று அழைக்கப்படுகின்றார்.